தன்னாதினாதினம் தனநானே தன்னாதினாதினம் தனநானே.
ஏ பத்தவதாரம் எடுத்தவரா பாழும் கலி மாய்க்க வந்தவரா,
ஐயா பத்தவதாரம் எடுத்தவராம் பாழுங்கலி மாய்க்க வந்தவராம்.
நித்த திருநாள் கண்டவராம் நீல வண்ண மேனி வைகுண்டராம்.
நித்த திருநாள் கண்டவராம் நீலவண்ணமேனி வைகுண்டராம்.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவரா பாழும் கலி மாய்க்க வந்தவரா. எல்லா மக்களும் நினைச்சதெல்லாம் நடக்க போகிறது. ஐயா கையில் பிரம்புங்க மண்டலமா காவி உடையோடு சாமி வாரா.
ஏ கையில் பிரம்புங்க மண்டலமாம் காவி உடையோடு சாமி வரா.
பாவி நீச குலம் அழிக்க மாசி இருபதில் வந்தவரா.
பாவி நீச குலம் அழிக்க மாசி இருபதில் வந்தவரா.
ஐயா பத்தவதாரம்
எடுத்தவரா பாழுங்கலி மாய்க்க வந்தவரா.
ஐயா எங்க போனாலும் ஒரு என்ன பண்றது இந்த நிலை? இந்த மக்கள்லாம் கிட்டத்தட்ட ஆயிரம் நிகழ்ச்சிக்கு மேலே பார்த்துருப்பாங்க. அவங்க வேண்டுதல் தம் பேத்தியாளுக்கு வேலை கிடைக்கணும்னு. இன்னைக்கு கடையம் மாநாட்டில் ஒரு சாட்சியாக வந்திருக்கிறது அந்த குழந்தை, வேலை கிடைத்திருக்கிறது. நல்லா கைதட்டி வாழ்த்து சொல்லுங்க.
ஐயா உண்டு ஐயா.
இது ஏனோ தானோ நிகழ்வு அல்ல மக்களை. நம்மால் முடிந்தது வரைக்கும் ஒரு விளக்கை ஏற்றுவோம், வெளிச்சம் உண்டாக்குவோம். விளக்கின் ஒளி போல வீரத்தனமாக இருங்கள். சண்டை வேண்டாம், சச்சர வேண்டாம், அன்பு பாராட்டுங்கள். அதற்காகத்தானே ஐயாவுடைய வழி. இந்த குழந்தைக்கு வெரி குட், வெரி குட், நல்ல நல்ல சிறப்பு, நல்லா கைதட்டி வாழ்த்துங்க. இதுதான் குழந்தை கிடைச்சிருக்கு, வேலை கிடைச்சிருக்கு, மாலை கிடைச்சிருக்கு, நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். ஐயா சொன்ன வாக்கு, இந்த ஐயா சொல்ல, அந்த ஐயா சொன்ன வாக்கு, சரியா? ஆமா. கையில் பிரம்புங்க மண்டலமா காவி உடையோடு சாமி வாரார்.
ஏ கையில் பிரம்புங்க மண்டலமாம் காவி புடையோடு சாமி வரார்.
பாவி நீச குலம் அழிக்க மாசி இருபதில் வந்தவரா.
பாவி நீச குலம் அழிக்க மாசி இருபதில் வந்தவரா.
பத்தவதாரம்
எடுத்தவரா பாழுங்கலி மாய்க்க வந்தவரா.
ஏ அன்னம் தருவார் தனம் தருவார் ஐந்து பதி தந்த வைகுண்டமே.
ஏ அன்னம் தருவா தனம் தருவார் ஐந்து பதி தந்த வைகுண்டமே.
நாட்டுக்கலி நாரணனுக்கு நாடு பெருகிடும் பதிகளம்மா.
நாட்டுகளி தீத்த நாரணருக்கு நாளும் பெருகிடும் பதிகளம்மா.
ஏ உச்சி படிப்பா உகப்பாட்டா ஒய்யாரமாய் மணி மண்டபமா.
ஐயா உச்சி படிப்பா உகப்பாட்டா பொய்யாரமாய் மணி மண்டபமாம்.
சந்தன வர்ண கொடி பறக்கும் பூவங்குறிச்சிக்கு வாருங்கம்மா.
சந்தன வர்ண கொடி பறக்கும் புறவன் குறிச்சிக்கு வாருங்கம்மா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவரா பாழுங்கலி மாய்க்க வந்தவரா.
ஏ பத்தவதாரம் எடுத்தவரா பாழுங்கலி மாய்க்க வந்தவரா.
ஐயா நல்லா நல்லா
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு போலி முழங்குதே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
எல்லாரும் எல்லாரும்
பச்சை நிற மெனியனா பவள நிற வயழகம்.
பச்சை நிற மேனியெல்லாம் பவள நிற வாயழகம் பாற்கடலில் ஆடியெல்லாம் வாராரையா வைகுண்டரு.
பச்சை நிற மெனியனா பவள நிற வயழகம் பாற்கடலில் ஆடி எல்லோ வாராரையா வைகுண்டரே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே.
வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே தர்ம வேட்டையாடி எல்லாம் பொறுமையோடு வாரார் ஐயா.
ஏ வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே தர்ம வேட்டையாடி எல்லோ பொறுமையோடு வரார் ஐயா.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
ஐயாடியா ஐயாடியா மக்கா, அப்படியே அப்படியே எல்லாரும் எந்திரிங்க பார்க்கலாம். எல்லாரும் எந்திரிங்க, நல்லா கை தட்டுங்க மக்கா.
பச்சை நல்லா பட்டு கட்டி பரி வட்டம் மேல கட்டி,
பச்சை நல்ல வட்டு கட்டி பாரி வட்டம் மேலே கட்டி பகல் தேறி ஏறி எல்லாம் பக்கம் வர வைகுண்டாரு.
பச்சை நல்லா பட்டு கட்டி பரி வட்டம் மேல கட்டி பகத்தேரு ஏறி எல்லோ பக்கம் வர வைகுண்டரு.
பகல் தேறி ஏறி எல்லோ பக்கம் வர வைகுண்டரு. அன்பு கோடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு போலி முழங்குதே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
என் அன்பான தேவஜனங்களே, ஐயாவுடைய அன்பு பிள்ளைகளே, இந்த உலகமதில் ஒரு தெய்வமாக வந்த இறைவனுடைய அற்புதமான பிரார்த்தனையோடு நாம் நிறைவு செய்ய இருக்கிற நேரத்தில் இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்று ஐயாவுடைய அருளோடு இந்த அன்பு பிள்ளை பல நாட்களோடு தன்னுடைய குழுவினரோடு.